Hi friends, good morning. எல்லோரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். எந்த நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா, இது ஒரு உண்மை சம்பவம் தான். என்னோட நான் கல்லூரியில் படிக்கும்போது நடந்த ஒரு உண்மை சம்பவம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா, நான் எந்த ஒரு ஆசிரியர்களையும் குறை சொல்லவோ இல்லை வந்து எந்த ஒரு ஆசிரியர்கள் மேலேயும் வீண் பழி போடவோ நான் இந்த வீடியோ போடலை. எனக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஒரு ஆசிரியர் வந்து எப்படி இருக்கக்கூடாது, மாணவர்களை எப்படி நடத்தக்கூடாது, ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் வந்து பேசிக்கிட்டா அது வந்து லவ்வாக தான் இருக்கும், அவங்க வந்து இப்படி சுற்றுவாங்க அப்படின்னு வந்துட்டு தயவுசெய்து படித்தவங்களும் நினைக்கிறாங்க, படிக்காதவங்களும் நினைக்கிறாங்க. அந்த போக்கு வந்து மாறணும், ஓகேங்களா? என்னுடைய சார்பிலேருந்து அது நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் கல்லூரி காலத்தில் படிச்சுட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் வேலூரில் உள்ள ஒரு அரசு கல்லூரியில் ஒரு மூணு வருஷம் படிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் யூஜி பிஜின்னு சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும். ஸோ அஞ்சு வருஷம் ஒரு அரசு கல்லூரியில் நான் படிக்கிறேன். வேதியியல் துறையை தான் நான் எடுத்து படித்தது. நான் ஒன்றாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு ஒன்லி பெண்கள் மட்டும் உள்ள பள்ளியில் தான் நான் படித்தேன். திடீர்னு பன்னெண்டாவது முடித்த பிறகு நான் அரசு கல்லூரியில் போய் சேர்ந்தேன். அங்கே வந்து கோயட், ஓகேங்களா, ஆண்கள் பெண்கள் இருபாலரும் பயிலக்கூடிய ஒரு கல்லூரி. ஸோ அங்கே வந்துட்டு எனக்கு போய் சேர்ந்த உடனே, நான் சேர்ந்ததே பெரிய விஷயங்க ஆக்சுவலாக, ஓகேங்களா. எனக்கு எப்படின்னா, எனக்கு அம்மா கிடையாது, அப்பா வந்து ரொம்ப குடிப்பாங்க. என்னை வந்துட்டு பன்னிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்ததுனால என்னுடைய பெரியப்பா என்னைய படிக்கிறதுக்காக வேலூரில் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே வந்துட்டு ப்ரைவேட் காலேஜில் போட்டாங்கன்னா அமௌண்ட் அதிகமாகும்னு சொல்லிட்டு அதுக்கும் ட்ரை பண்ணோம். பட்டு அவங்களுடைய சூழ்நிலையும் பார்க்கணும் இல்லைங்களா, அதனால் என்னை அரசு கல்லூரியில் போட்டு என்னுடைய மதிப்பெண்ணுக்கு இடம் கிடைக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அப்போ வந்துட்டு சடனாக எனக்கு இடம் கிடைச்சது கடவுள் புண்ணியத்தில். நானும் போய் அந்த கல்லூரியில் சேர்றேன். நான் சேர்ந்ததே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு கீழ் அடிமட்டத்தில் உள்ள ஒரு குடும்பத்தில் இருந்து முதல் பட்டதாரி நான் படியெடுத்து வைக்கிறேன். எங்கள் குடும்பத்திலேயே நான் தான் முதல் பட்டதாரி, ஓகேங்களா. எங்கள் அப்பா வந்துட்டு குடிக்கிறதுனால வேலைக்கு போக மாட்டாங்க, ஃபேமிலியை பார்த்துக்க மாட்டாங்க. அம்மா இறந்துட்டாங்க. அப்பா ஆத்தா வந்து தான் எங்களை படிக்க வச்சாங்க. ஒன்றாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் பாட்டி தான் படிக்க வச்சாங்க. நாங்கள் ஆத்தான்னு தான் சொல்லுவோம். ஸோ அவங்க அதுக்கு மேற்பட்டு படிக்க வைக்க முடியல. நான் நல்ல மதிப்பெண் எடுத்ததுனால எங்கள் நல்ல மதிப்பெண் எடுத்ததுனால என்னை வந்துட்டு கல்லூரியில் சேர்த்து விட்டாங்க. நானும் வந்துட்டு ஒரு வீட்டில் தங்கி படிக்கிறேன். அதாவது எங்கள் பெரியப்பா வீட்டில் தான். பெரியப்பா பெரியம்மா ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு சின்ன பசங்க, ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்டு, ஒரு கை குழந்தை. அப்போது நான் போய் போயிட்டுருக்கும்போது அப்போ குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், நம்ம வீட்டில் வந்துட்டு வேலையும் செஞ்சுக்கணும். நம்ம வந்து சாதாரணமாக போய் ஒருத்தர் வீட்டில் உட்காந்து சாப்பிட முடியாதுங்க, நம்மளால முடியாது. ஏதாவது ஒரு நம்ம சாப்பிடும்போது ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்களோ, நம்ம இருக்கும்போது ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்களோ, அதுக்கு பயந்துக்கிட்டே எல்லா வேலைகளையும் நம்மளே எடுத்து போட்டு செஞ்சிடும். ஓகேங்களா? அது வந்துட்டு ஒரு இடம் ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க படிக்கிறதுக்காக. நம்ம வந்துட்டு சும்மா உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டுட்டு அவங்கள வேலை வாங்க முடியுங்களா? நம்ம தான் வந்துட்டு எல்லாமே விருப்பமாக நம்ம விருப்பப்படி செய்யணும். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நான் செஞ்சு நான் கஷ்டப்பட்டு தாங்க நான் ஒரு அஞ்சு வருஷம் அதே கல்லூரியில் அஞ்சு வருஷம் நான் முதலாம் ஆண்டு வேதியியல் முதலாம் ஆண்டு போயிட்டு சேர்றேன். ஓகேங்களா? நிறைய எங்கள் அப்பா வந்துட்டு இவங்க வந்துட்டு இனிமேட்டு இவங்க தான் என்னோடய குழந்தைய என் பொண்ணை வந்துட்டு படிக்க வைக்க போகிறாங்க, நான் தத்து கொடுக்குற மாதிரி என்னால் வந்துட்டு வேலை செஞ்சு என் மூணு பெண் குழந்தைங்களையும் பார்க்க முடியாது, அதனால் முதல் பெண் பெண் குழந்தைய எங்கள் அண்ணனுக்கு வந்து தாரை வார்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கல்லூரியில் வந்துட்டு கல்லூரி முதல்வர்கிட்டலாம் வந்துட்டு லெட்டர் எழுதி கொடுத்து எனக்கு அந்த பொண்ணு பொண்ணுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, நான் வந்துட்டு மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்லாம் லெட்டர் எழுதி கொடுத்து அதுக்கப்புறம் அந்த சீட்டு வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அப் ஸோ அப்படி கஷ்டப்பட்டு நான் அந்த கல்லூரியில் போயிட்டு சேர்ந்து முதலாம் ஆண்டு படிக்கிறேன். முதலாம் ஆண்டு நல்லபடியாக போச்சு. அங்கே வந்துட்டு நம்மளுக்கு முதலாம் ஆண்டு பாடம் எடுக்கிற பேராசிரியர்கள் வருவாங்க, அதாவது லெக்சரர்ஸ் வருவாங்க. கவர்மெண்ட் இல்லைங்களா, நான் படித்தது அரசு கலை கல்லூரியில் தான் படித்தேன். ஸோ அங்கே வந்துட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் இருப்பாங்க இல்லையா, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இவங்கன்னு சொல்லிட்டு அதில் என்னுடைய கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் இருபாலரும் தான் பயின்று வர்றோம். தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. நான் வந்து தமிழ் மீடியம் தான் படித்தேன். ஸோ தமிழ் மீடியம் படிக்கும்போது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஒரு ஆசிரியர் வருவாங்க. அதில் அதில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரிக்கு ஜென்ரலாகவே கெமிஸ்ட்ரின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்தது, இங்கிலீஷ் இருந்தது, அலைடு சப்ஜெக்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஜுவாலஜி எனக்கு வந்து இருந்தது. மேக்ஸ் அண்ட் ஜுவாலஜி இருக்கும். நான் வந்துட்டு மேக்ஸில் கொஞ்சம் கம்மியாக எடுத்ததுனால ஜுவாலஜி ஜுவாலஜியில் நல்ல மதிப்பெண் எடுத்தேன், ஒன் எயிட்டி எடுத்ததுனால. ஸோ நான் ஜுவாலஜி எனக்கு அலைடு சப்ஜெக்டாக வந்தது. ஸோ இப்படியே போயிட்டு இருந்ததுங்க. முதலாம் ஆண்டு வந்துட்டு கெமிஸ்ட்ரிக்கு மாறி மாறி வருவாங்க ஆட்கள். அதில் ஒரே ஒரு பேராசிரியர், ஓகேங்களா, அவருடைய பேர் சொல்ல நான் விரும்பல. நான் அரசு கலை கல்லூரியில் படிச்சேன்றதை சொல்லிட்டேன். பட் இந்த வீடியோ எப்படி போகும் என்னன்றது எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நான் உண்மை சொல்லணும், உண்மை சம்பவன்றதுனால நான் உண்மையே சொல்கிறேன். படிச்சுட்டு இருக்கும்போது வேதியியலுக்கு ஆசிரியர்கள் மாறி மாறி வாங்க வருவாங்க. அதில் ஒரு ஆசிரியர், ஓகேங்களா, அவர் வந்துட்டு கிளாஸ் நல்லா எடுப்பாருங்க. அவருக்கு நல்ல டேலண்ட்டு, நல்ல பசங்களுக்கு வந்துட்டு அந்த ஆசிரியருக்கு வந்து நல்ல டேலண்ட்டு, பசங்களுக்கு புரியக்கூடிய விதத்தில் பாடம் எடுப்பார். பட் ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா, அவரை கண்டாலே பசங்கள்லாம் பயப்படுவோம். கேர்ள்ஸு பாய்ஸ் ரெண்டு பேருமே பயப்படுவோம். ஏன்னா அவர் வந்துட்டு பாடத்தை தாண்டி பசங்களை வந்துட்டு உருவ கேலி பண்ணுறது, துணிகள் போட்டுட்டு வர்றதுல கேலி பண்ணுறது, பெண் ஆண்களை, பெண்கள் சைடு பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களை வந்துட்டு நோட்ஸ் எடுக்கும்போது பெரிய நிறைய தெரிஞ்சிருச்சோ, பெரிய இன்டெலிஜென்ட்டோ, நோட்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு ஒரு மாதிரியாக பேசுகிற ஒரு மாதிரியாக பேசுவாருங்க அவர். அதாவது உருவ கேலி பண்ணுறது. இப்போ என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு பையன் இருக்கு அப்படி. ஸோ அந்த பையன் வந்து கண்ணாடி போட்டிருப்பார். கண்ணாடி போட்டிருந்தா அவரை மாதிரியே செஞ்சு காமிச்சு, அந்த பையனை மாதிரியே செஞ்சு காமிச்சு கேலி பண்ணுறது. பெண்கள் சைடு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் அந்த மாதிரி செஞ்சால் திட்டுறது. அப்புறம் வந்துட்டு கேள்வி கேட்டு பதில் சொல்ல தெரியலன்னா அதுக்கு திட்டுறது. அது மாதிரி ஒரு மாதிரி பெண்களையும் ஆண்களையும் வந்துட்டு ரொம்ப குறை சொல்லிக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி, அது எனக்கு எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரியலங்க. நோட்ஸ் எடுத்தோன்னா திட்டுறது, லிசன் பண்ணால் திட்டுறது, இப்படியே பார்ப்பார். அப்படியே முறைச்சிட்டு. அந்த ஒரு பொண்ணு நோட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தா அவள் ஏதோ ஒன்று நிமிந்து இப்படி பார்த்துட்டு அவங்க சொல்கிறத கவனிச்சிட்டு இருந்தா இந்த இப்படியே கண் இமைக்காம ஒரு நொடி அப்படியே பார்த்துட்டே இருப்பாருங்க, முறைச்சிட்டு பார்த்துட்டே இருப்பார். அந்த அந்த முறைச்சி பார்க்கறதுலயே நம்மளுக்கு அந்த பாடத்தை கவனிக்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு இதாக இருக்கும், இன்ட்ரெஸ்டே இருக்காது அந்த கிளாஸில். பட் என் எனக்கெல்லாம் வேதியியல் வந்து ரொம்ப பிடிச்சி போய் தாங்க நான் அந்த பாடம் எடுத்தேன், அந்த துறை எடுத்து நான் படித்து. என்னுடைய வேதியியல் வாத்தியார் வந்துட்டு பதினொன்றாம் பன்னிரெண்டாம் வகுப்பு எடுத்த வேதியியல் வாத்தியார் மேலே எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன். அவர் அவர் எடுக்கக்கூடிய கிளாஸ் எல்லாம் பார்த்து நானும் வந்துட்டு ஒரு டீச்சர் ஆகணும்னு சொல்லி தான் வேதியியல் துறை எடுத்தேன். அந்த ப இது பிடிச்சி போய் தான் நான் எடுத்தேன். பட் ஆனால் நான் கல்லூரியில் வந்து எடுத்தப்ப எனக்கு முதல் வருஷமே அந்த பாடம் பிடிக்காம போச்சு. அவர் வந்து எடுத்தார், ஓகேங்களா. ஸோ அவர் எடுத்ததில் எனக்கு அந்த பாடமே பிடிக்காம போச்சு. முதலாம் ஆண்டு வரல அவர், இரண்டாம் ஆண்டு வந்தார், ஓகேங்களா. ஸோ இரண்டாம் ஆண்டு வந்ததில் தான் முதல் ஆண்டு நல்லபடியாக போச்சுங்க. ஆனால் முதலாம் ஆண்டே நான் என்னுடைய மெயின் சப்ஜெக்ட்லேயே ஃபெயில் ஆனேன். அதுக்கப்புறம் நான் அரியர் வச்சு நான் பாஸ் பண்ணி ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன் நான், ஓகேங்களா. ஸோ இரண்டாம் ஆண்டில் அவர் வந்தாருங்களா. அவர் அந்த அந்த கிளாஸில் வந்துட்டு பண்ணக்கூடிய ஒரு சில மான செயல்கள் வந்துட்டு பசங்களை வந்துட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி, ரொம்ப அவரை வந்தாலே அவரை கண்டாலே முதல்ல அவரை பார்த்து அவர் பாடம் எடுக்கிற விதம் பிடிச்சி போன ஸ்டூடெண்ட்ஸு அவருடைய செயல்கள் எல்லாம் பார்த்து அவரை வெறுக்கவே ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள் ஒரு கட்டத்தில். மூன்றாம் ஆண்டில் என்ன ஆயிடுச்சுங்கன்னா,